நாம் நேரடியாய் செய்திக்கு நேராக போகலாம். யோவான் எழுதின புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாங்கள் வாசிக்கிறோம். நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டிக் கொள்ள அவர் தேவனாகவும் கர்த்தராகவும் இரட்சகராகவும் இந்த பூமியிலே வந்திருக்கிறார். முதலாவது உலக சர்வலோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க ஆட்டுக்குட்டியாக வந்தார். இரண்டாவது, அவரை விசுவாசித்த சீஷர்களுக்காக அவர் வேண்டிக் கொள்ள விரும்புகிறார், ஆசைப்படுகிறார், செய்கிறார். அப்படி என்று சொன்னால், நான் அவர்களுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறேன், நான் அவர்களுக்காக வேண்டி கொள்ளுகிறேன், நான் அவர்களுக்கு வேண்டுகிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் அதிலிருந்து பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். இங்கே வேதம் சொல்லுகிறது, நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்கு வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே என்று சொல்லி நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவை பார்த்து வேண்டுதல் செய்கிறார். நீங்களும் நானும் யாருடையவர்களாய் இருக்கிறோம் என்று சொன்னால் பிதாவுடையவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் பிதாவுடையவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே பிதா நம்மை ஒப்பு கொடுத்தபடியினாலே இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஏன் இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்னொரு டிரான்ஸ்லேட், அதாவது பொது மொழிபெயர்ப்பிலே நாம் பார்க்கும் பொழுது, அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன், இங்கே வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி நாம் வாசித்தோம். இந்த பொது மொழிபெயர்ப்பிலே நாம் வாசிக்கும் பொழுது, அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன், உலகத்திற்கு அல்ல, மாறாக நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காகவே வேண்டுகிறேன், ஏனெனில் அவர்கள் உமக்கு உரியவர்கள். ஏன் இயேசு கிறிஸ்து வேண்டுதல் செய்கிறார் என்று சொன்னால், நீங்களும் நானும் பிதாவுக்கு உரியவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே இயேசு கிறிஸ்து இரக்கப்பட்டு உங்கள் மீதும் அன்பு மீதும் என் மீதும் அன்பு வைத்து உங்களுக்காகவும் எனக்காக வேண்டுதல் செய்கிறார். நாம் முன்னாலே வாசித்த அந்த மொழிபெயர்ப்பிலே நாம் பார்க்கும் பொழுது, நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். இரண்டாவது, பிதா இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே உங்களையும் என்னையும் கொடுத்திருக்கிறார், தந்திருக்கிறார். ஆகவே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உம்முடையவர்களாக இருக்கிறார்களே என்று சொல்லுகிறார். நீங்களும் நானும் பிதாவுடையவர்களாக இருக்கிறோம். பிதாவுடையவர்களை பிதா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் தந்தபடியினாலே அவர் வேண்டுதல் செய்கிறார். நீங்கள் இன்னும் கிட்டே நாம் நெருங்கி போகும் பொழுது அந்த எட்டாவது வசனம் சொல்லுகிறது, ஏன் வேண்டுதல் செய்கிறார் என்று சொன்னால், ஏனெனில் நீர் என்னிடம் சொன்னவற்றையே நான் அவர்களிடம் சொன்னேன், அவர்களும் அவற்றை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்தில் இருந்து வந்தேன் என்பதை உண்மையிலே அறிந்து கொண்டார்கள். நீரே என்னை அனுப்பினீர் என்பதை நம்பினார்கள். இரண்டாவது, ஏன் ஆண்டவர் நமக்கு வேண்டுதல் செய்கிறார் என்று சொன்னால், நீங்களும் நானும் அவரை நம்பியிருக்கிறோம். நீங்களும் நானும் இயேசுவை நம்பியிருக்கிறோம். நீங்களும் நானும் பிதாவை நம்பியிருக்கிறோம். ஆகவே பரிசுத்த ஆவியை நம்பியிருக்கிறோம் என்பதை இயேசு கிறிஸ்து அறிந்து, என்னை அவர்கள் நம்பியிருக்கிறார்கள், உம்மை அவர்கள் நம்பியிருக்கிறார்கள், பரிசுத்த ஆவியை நம்பியிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த திருத்துவ தேவனை குறித்து அவர் வெளிப்படுத்தி அவர் சொல்லுகிறார், அதனாலே நான் வேண்டுதல் வேண்டுதல் செய்கிறேன். இங்கே நீங்கள் யோவான் பதினேழு எட்டிலே அடுத்த டிரான்ஸ்லேட், அதாவது தொடர்ந்து நாம் வாசிக்கிற அந்த டிரான்ஸ்லேட்டில் நாம் பார்க்கும் பொழுது சொல்றார், நீர் எனக்கு கொடுத்தவர்களை நான் அவர்களுக்கு கொடுத்தேன், அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு, யார் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், சீஷர்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசிக்கிறார்கள். இங்கே நம்பினார்கள் என்று சொல்லி நாம் வாசித்தோம். இங்கே விசுவாசிக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். எதை விசுவாசிக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்களும் நானும் சீடர்களாய் இருப்போம் என்று சொன்னால், உங்களுக்காகவும் எனக்காகவும் இயேசு கிறிஸ்து வேண்டுதல் செய்கிறார் என்று நீங்கள் விசுவாசித்தால், நீங்கள் நம்ப வேண்டிய ஒரே ஒரு காரியம், இயேசு எனக்காக வந்தார், என்னுடைய பாவங்களை கழுவவும் என்னை சுத்திகரிக்கவும் என்னை தீமையிலிருந்து மீட்கவும் இயேசு கிறிஸ்து வந்து எனக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று சொல்லி நீங்களும் நானும் விசுவாசித்தால் அந்த ஜெபம் கேட்கப்பட்ட ஜெபமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அதற்காக தான் வந்தார் என்பதை நிரூபித்து காண்பிக்கிறார். யோவான் பதினேழு பதினைந்தை நாம் வாசிக்கும் பொழுது வேத வசனம் சொல்லுகிறது. யோவான் பதினேழு பதினைந்தை பாருங்க, நான் வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் பதினேழு பதினைந்து சொல்லுகிறது, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையில் நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். ஏன் ஆண்டவர் இந்த கடைசி காலத்திலே உங்களுக்காகவும் எனக்காகவும் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே வேண்டுதல் செய்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த கடைசி காலத்திலே வாழக்கூடிய சீஷர்களாகிய நீங்களும் நானும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவர்களுடைய பிள்ளைகளாகும்படிக்கு என்று சொல்லி நான் வாசி. முதலாவது நீங்கள் பிள்ளைகள், இரண்டாவது நீங்கள் சீஷர்கள், மூன்றாவது நீங்கள் அவர்களுடைய சிநேகிதர்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆகவே விசுவாசித்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டு நம்பி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலிருந்து உங்களையும் என்னையும் பெற்றிருக்கின்ற காரணத்தினால், பிதா நம்மை இயேசு கிறிஸ்துவினிடத்திலே தந்த காரணத்தினாலே அவர் நம்மை தீமையில் நின்று விலக்கும்படியாக அவர் நமக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் தீமையில் நின்று விலகுகிறோம் என்று சொன்னால் ஏதோ ஒரு நம்முடைய செய்த புண்ணியத்தினாலே அல்ல, தேவ கிருபையினாலே, தேவ அன்பினாலே, தேவ பரிசுத்தத்தினாலே பிதா நம்மை இயேசு கிறிஸ்துவினிடத்திலே தந்தபடியினாலே, இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்மை மீட்டிருக்கின்ற காரணத்தினால், இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியிலே வந்து பலியான காரணத்தினால், இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்த காரணத்தினால் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீமையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுகிறோம். ஏனென்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், அதாவது நான் உலகத்தானாய் அல்லாததைப் போல அவர்களும் உலகத்தார்கள் அல்ல, ஆகவே உலகம் அவர்களை பகைக்கிறது என்று சொல்லி இந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, தீமையில் நின்று நாம் விலக வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்கிறார், வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார் பிதாவின் வலது பரிசத்திலே என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து நம்ப வேண்டும். நம்பினீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு உங்கள் தீமையில் நின்று நீங்கள் காக்கப்படுவீர்கள். ஒருவேளை நீங்கள் உங்கள் அறிவினாலோ உங்கள் படிப்பினாலோ உங்கள் திறமையினாலோ தீமையில் நின்று நாம் விலகி கொள்ளலாம் என்று நினைத்தால் அது நூறு சதவீதம் ஃபெயிலியர் ஆகிவிடும். அது தவறாக தான் முடியும் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்காக, பிதா தங்கள் தம்மிடத்திலே கொடுத்த சீஷர்களுக்காக இன்றைக்கும் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். பிதாவின் வலது பரிசத்திலே அமர்ந்து கொண்டு என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். கர்த்தர் உங்களை இந்த நாளிலே தீமையிலிருந்து விலக்குவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரோடு நீங்கள் இருந்தால் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen, amen, amen.